Chennai அடுத்த தாம்பரம் அருகே பாரதி ஃபவுண்டேஷன் மற்றும் நியூஸ் 7 தமிழின் அன்பு பாலம் சார்பில் மாணவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. வரதராஜபுரம் பாரத் நகர் குடியிருப்போர் பொது நல சங்கம், பாரதி ஃபவுண்டேஷன் மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் சார்பில் ஏழை எளிய பள்ளி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பாரதி ஃபவுண்டேஷன் தலைவர் பார்த்திபன், செயலாளர் ரவி ரங்கநாதன், பொருளாளர் சதீஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் சுமார் 1 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 16 மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, பள்ளி சீருடை மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டன. மேலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இதில் பாரதி நகர் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் கௌரவ தலைவர்கள் வில்வநாதன், ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு பாரதி ஃபவுண்டேஷனுக்கும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
பாரதி ஃபவுண்டேஷனும் நியூஸ் 7 அன்பு பாலமும் இணைந்து 1 லட்சம் ரூபாய் கூடிய கேஷ் பள்ளி மாணவர்களுக்கு 15 பேருக்கு தலா 10,000 என்றும் 2,000 என்றும் 3,000 என்றும் அப்படி பிரித்து தலா பிரித்து கொடுத்துருக்கிறோம். 1 லட்சம் ரூபாய்க்கு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சீருடையும் வழங்கி கொண்டிருக்கிறோம். இதுக்கு மேலும் நாங்கள் இந்த வருடம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நல்ல படித்த மாணவர்கள் எங்களை அணுகுனால் நாங்கள் பண்ணித்தரவும் இருக்கிறோம்.